மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் பதினொன்றாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய செயல் பகுதி நன்னூல் பாயிரம். நன்னூல் இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவணந்தி முனிவர். முதல்ல பாயிரம் அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பாயிரம்னா என்ன? ஆசிரியரினுடைய சிறப்பு, நூலினுடைய கருத்து வளம். அதாவது அந்த நூலை எழுதியிருப்பாங்கல்ல, அந்த நூலை எழுதிய ஆசிரியரினுடைய சிறப்பையும் அந்த நூலில் இருக்கக்கூடிய கருத்து வளத்தையும் தொகுத்து பேசுனா அதுக்கு பேர் தான் பாயிரம். அப்படின்னா நம்மளுக்கு டூ மார்க்கில் கேட்பாங்க, பாயிரம் என்றால் என்ன? நூலை எழுதிய ஆசிரியரின் சிறப்பும் அந்த நூலில் இருக்கக்கூடிய கருத்து வளத்தையும் பற்றி பேசுனா அதுக்கு பேர் பாயிரம். இந்த பாயிரத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று பொது பாயிரம், இன்னொன்று சிறப்பு பாயிரம். அந்த பொது பாயிரம் சிறப்பு பாயிரம் இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி பாயிரம் என்ன அப்படிங்கிறத பற்றி அதனுடைய விளக்கத்தை பற்றியும் பார்த்துருவோம். அடுத்து பாயிரத்தினுடைய ஏழு பெயர்களை பற்றி பார்க்க போகிறோம். பாயிரத்தினுடைய ஏழு பெயர்கள் அது என்னென்னா அடுத்தடுத்து கீழே கீழே இருக்குது. அதுதான் முகவுரை, பதிகம், அணிந்துரை, புனைந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை. முகவுரைன்னா என்னென்னா நூலுக்கு முன்பு அந்த நூலில் என்ன இருக்குங்கிறத சொல்கிறதுக்கு பேர் தான் முகவுரை. நூலுக்கு முன்னக்குட்டி அதனுடைய முதல் பக்கத்தில் இந்த நூலில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்கன்னா அதுதான் முகவுரை. நூலுக்கு முன் சொல்வது முகவுரை. அடுத்து பதிகம்னா என்னென்னா பொதுப்பாயிரம் ஒரு அஞ்சு எண்ணம் இருக்குது, சிறப்பு பாயிரம் ஒரு பதினொன்று இருக்குது. அதை பற்றி விளக்கி சொன்னால் அதுக்கு பேர் தான் பதிகம். அந்த பொது பாயிரம் அஞ்சு, சிறப்பு பாயிரம் பதினொன்று, அதை பின்னாடி நம்ம பார்க்கலாம். அடுத்து அணிந்துரை. அணிந்துரை புனைந்துரை ரெண்டுக்குமே ஒரே பொருள் தான். என்ன பொருள் அப்படின்னா நூலினுடைய பெருமையை அலங்கரித்து சொல்வது, அழகுபட சொல்வது. அணிந்துரை புனைந்துரை இது ரெண்டுக்கும் ஒரே பொருள் தான். நூலினுடைய பெருமையை அழகுபட அலங்கரித்து சொன்னால் அதுதான் அணிந்துரை புனைந்துரை. அடுத்து நூன்முகம். நூலுக்கு முகம் போன்று முற்பட்டிருப்பது. நூலுக்கு முகம் போன்று முற்பட்டு இருப்பது தான் நூன்முகம். அடுத்து புறவுரை. புறவுரைனா என்ன? புறவுரை என்பது நூலில் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை நூலின் புறத்தை சொல்வது. நூலில் புறத்தை கருத்தை எடுத்து சொன்னால் அது புறவுரை. தந்துரைன்னா என்ன? அந்த நூலினுடைய கருத்தை அந்த புத்தகத்திலேயோ இல்லை அதை நடத்தக்கூடிய ஆசிரியரோ தனக்கு தோன்றிய கருத்தின் அடிப்படையில் அந்த கருத்தை தந்து சொன்னால் அதுக்கு பேர் தந்துரை. தந்து சொல்வது தந்துரை, புறத்திலிருந்து எடுத்து சொல்வது புறவுரை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாயிரம் எத்தனைன்னு பார்த்தோம். அந்த பாயிரத்தினுடைய ரெண்டு வகைகள், பொது பாயிரம், சிறப்பு பாயிரம். அதை பற்றி என்னங்கிறத பார்த்துடலாம்.
பொதுப்பாயிரம். பொதுப்பாயிரம்னா என்ன, அதை பற்றி விளக்கத்தை பார்த்துடலாம். அதாவது பொதுப்பாயிரத்தில் நூலினுடைய இயல்பை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஆசிரியரினுடைய இயல்பு, மாணவர் இயல்பு, நூலின் இயல்பு, ஆசிரியர் இயல்பு, மாணவர் இயல்பு. அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு என்னென்னா கற்பிக்கும் முறை, கற்கும் முறை. கற்பிப்பவர் ஆசிரியர், கற்பவன் மாணவன். அதாவது கற்பிக்கும் முறையையும் கற்கும் முறையை பற்றியும் பேசக்கூடியது. மேலே கீழே சொன்ன அந்த அஞ்சை பற்றியும் பேசுனா அதுதான் பொது பாயிரம். மறுபடியும் சொல்கிறேன், நூலின் இயல்பு, ஆசிரியரின் இயல்பு, மாணவர் இயல்பு, கற்பிக்கும் முறை, கற்கும் முறை. அடுத்து சிறப்பு பாயிரம். சிறப்பு பார பாயிரத்தில் ஒரு பதினோரு கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பொது பாயிரத்தில் அஞ்சு, சிறப்பு பாயிரத்தில் பதினொன்று. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அப்படி தானே? சிறப்பு பாயிரத்தில் மொத்தம் பதினொன்று. என்னெல்லான்னு பார்த்துடலாம். ஆசிரியரினுடைய பெயர், அடுத்து நூலினுடைய பெயர், ஆசிரியரின் பெயர், நூலின் பெயர், அதுக்கப்புறம் நூல் பின்பற்றிய வழி, அதனுடைய நிலப்பரப்பு, அடுத்து தொகை, வகை, விரி. இதில் இந்த மூணில் எதில் இயற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும், அடுத்து நூல் கூறும் கருத்து, அந்த நூலை கேட்போர், நூலை கேட்போர் யார் அப்படின்னா மாணவர்கள். அந்த மாணவர்கள் பற்றியும் சொல்லியிருக்கணும், அவங்களுடைய மனநிலைகளை பற்றியும் சொல்லியிருக்கணும். அடுத்து அந்த நூலை கற்பதனால் ஏற்படும் பயன். அடுத்து கடைசியாக மூணு, அந்த நூல் இயற்றப்பட்ட காலம், அந்த நூல் அரங்கேற்றப்பட்ட அவைக்களம், அந்த நூல் இயற்றப்பட்டதற்கான காரணம். அந்த நூல் இயற்றப்பட்ட காலம், அது அரங்கேற்றப்பட்ட அவைக்களம், இயற்றப்பட்டதற்கான காரணம். இந்த பதினொன்னையும் சொன்னால் அதுதான் சிறப்பு பாயிரம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.